Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ஐந்தில் நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கு கூட்டு தொடர் வரிசை கொடுத்துருக்காங்க. கொடுத்துக்கிட்டு பத்தொன்பதாவது உறுப்பு என்னன்னு கேட்குறாங்க. நம்ம முதல் உறுப்பை எப்படி எழுதுவோம்? T one. அப்போ பத்தொன்பதாவது உறுப்பை எப்படி எழுதலாம்? டி பத்தொன்பது. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது கண்டுபிடிக்க கூட்டு வரிசையோட என்னாவது உறுப்பு எப்படி இருக்கும்னா T N equal to A கூட்டல் n minus one into d. இதை மனப்பாடம் பண்ணிருங்க. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. ஓகே, இப்போ நம்மளுக்கு ஏயோட மதிப்பு, என்னோட மதிப்பு, டியோட மதிப்பு தெரியணும். ஃபர்ஸ்ட் என் கண்டுபிடிச்சிடலாம். இங்கே என்னோட பிளேஸ்ல அங்கே என்னது இருக்கு? பத்தொன்பது. அப்போ என்னோட மதிப்பு பத்தொன்பது. இனி ஏ, ஏனா முதல் உறுப்பு. முதல் உறுப்பு என்னது? மைனஸ் பதினொன்று. இனி டி கண்டுபிடிச்சிடலாம். அது கண்டுபிடிக்கக்கூடிய formula T two minus T one. T டூனா ரெண்டாவது உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு மைனஸ் பதினைந்து. அடுத்த ஃபார்முலாவில் மைனஸ் டி ஒன், டி ஒன்னுனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு மைனஸ் பதினொன்று. அதில் மைனஸ் இருக்கனால பிராக்கெட்டுக்குள்ளே எழுதிருங்க. இனி மைனஸ் பதினைந்து, இந்த மைனஸையும் இந்த மைனஸையும் பெருக்குனா ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸ் பதினொன்று. ஒரு மைனஸ்னா கழிக்கணும். பதினஞ்சுல இருந்து பதினொன்னை கழிச்சா நாலு. பெரிய எண் பதினஞ்சு, அதோட குறியீடு மைனஸ். அப்போ டியோட மதிப்பு என்ன கிடைக்குது? மைனஸ் நாலு. இப்போ இந்த மதிப்பெல்லாம் இதில் பிரதியிடலாம். ஃபர்ஸ்ட் டி, என்னோட மதிப்பு பத்தொன்பது is equal to ஏயோட மதிப்பு மைனஸ் பதினொன்று, அடுத்த ப்ளஸ் என்னோட மதிப்பு பத்தொன்பது மைனஸ் அப்புறம் ஒன்று இருக்கு இன்டூ டியோட மதிப்பு மைனஸ் நாலு. சால்வ் பண்ணலாமா? மைனஸ் பதினொன்று ப்ளஸ் பத்தொன்பதுலேருந்து ஒன்றை கழிச்சா பதினெட்டு, அடுத்த மைனஸ் நாலு, அப்புறவு மைனஸ் பதினொன்று. இனி ப்ளஸ்ஸே மைனஸையும் பெருக்குங்க. பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அந்த மைனஸை அப்படியே எழுதிடணும். இனி இதை ரெண்டையும் பெருக்கலாம். எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு, அப்போ ரெண்டு பாக்கி மூணு. இனி ஒரு நாலு நாலு, நாலுக்கு கூட மூணை கூட்டினா ஏழு. இனி ரெண்டுமே மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். ஒன்னே ரெண்டையும் கூட்டினா மூணு, ஒன்னே ஏழையும் கூட்டினா எட்டு. அப்போ டி பத்தொன்பது, பத்தொன்பதாவது உறுப்பு என்னது? மைனஸ் எண்பத்தி மூணு. இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் பத்தொன்பதாவது உறுப்பு மைனஸ் எண்பத்தி மூணு ஆகும். இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.